பஞ்சாயத்துங்க முத்தாம்பாளையம் முருகர் கோவில் சென்னை மெயின் ரோடுப்பா. தண்ணி குப்பையை கொட்டி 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 தண்ணி குழம்புலாம் வந்து சார். குழம்புலாம் வந்து இப்போதான் கொஞ்சம் தெளிஞ்சு வருது. நாங்கள் 5 வருஷம் போராட்டம் பண்ணோம் சார். போராட்டம் பண்ணி இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிஞ்சு வந்துடுது. வந்து மறுபடியும் குப்பையில் தண்ணி விட்றேன்றாங்க. சாக்காடு தண்ணி, பாதாள சாக்காடு தண்ணி விட்றேன்னு சொல்கிறாங்க. 5 ஐட்டம் மனு கொடுத்தாச்சு கலெக்டர்கிட்ட. அப்பயும் எப்படி நோண்டுறாங்க சார். இங்கே எங்கள் குடிக்கிற தண்ணி வந்து கலெக்டரு நீங்கள் எல்லாம் வந்து குடிங்க, அப்படியே கோமி மாரி இருக்குது. நாங்கள் இன்னும் குடிப்போங்களா? முட்டி வலி, கால் வலி எல்லாம் வருது. பசங்களுக்கு நோவி வருது, எல்லாருக்கும் ஜுரம், குழந்தைங்களுக்கு வந்து பாருங்க இன்னும் சுரம் சளி எல்லாம் இருக்குது. நாங்கள் என்ன கஷ்டப்படணுமா சொல்லுங்க? சொல்லுங்க, கஷ்டப்படணுமா? இன்னும் எத்தனை நாளே கஷ்டப்படணும் சொல்லுங்க. வந்து ரோட்டை வந்து பாருங்க, ஒரு பாதாள சாக்கடை கிடையாது, ஒரு தார் ரோடு கிடையாது. அப்புறம் எலெக்ஷன் எதுக்கு வர்றீங்க ஓட்டுக்கு? என்ன ஓட்டுக்கு வர்றீங்க? எங்கள் ஊருக்கு ஓட்டுக்கு வராதீங்க. ஐங்கல்பட்டு ஊராட்சிக்கு தயவு செஞ்சு ஓட்டுக்கு வராதீங்க. ஓட்டுக்கு வராம தான் ரோட்டை போடுங்க, இதெல்லாம் நிறுத்திட்டு வாங்க சொல்லிட்டோம். போராட்டம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் எத்தனை மனு கொடுத்து சொல்லுங்க. நாங்கள் வந்து மனு கொடுக்குறோம். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோம் தான் இங்கே தான் உட்கார போகிறோம். எதுவுமே பண்ணலை சார், இது வரையும் பண்ணலை. எத்தனை மனு கொடுத்துக்கிறாங்க கேளுங்க சார்கிட்ட, சுரேஷை கேளுங்க. நிறைய மனு கொடுத்தாச்சு, எல்லாம் சுரேஷும் கொடுத்துட்டு 9வது வார்டு இன்னும் எதுவுமே பண்ண மாட்டேறாங்க. அவங்க வந்து கலெக்டரோ யாரும் வந்து இன்னும் பல ஏரி கரைக்கு வந்தாங்களே சார், கண்ணு நட வந்தாங்கல்ல, வந்து பார்க்க வேண்டியது தானே ரோட்டெலாம். ரோடை வந்து நீங்கள் அப்படியே என் கூட வாங்க, எங்கள் ரோடு எப்படி இருக்குது, கஜாதான் இருக்குது, வந்து பாருங்க வாங்க. அந்த பசங்களை வந்து நிற்க வைக்கிற நாளைக்கு காலையில் வாங்க 8 மணிக்கு. எல்லா பசங்களும் ஜுரம் சளி ஜுரம் சளி. 8 மணிக்கு வாங்க, எங்கள் ரோட்டை வந்து பாருங்க. எத்தனை வருஷம் ஆகுது எலெக்ஷன் வந்து? 5 வருஷம் ஆகுது. ரோடு போடல, பாதாள சாக்கடை கிடையாது. இந்த தண்ணி விட்டா நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுறது? எங்கள் தண்ணியை வந்து பாருங்க, முத பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. நாங்கள் இங்கே உட்காடுறோம். எங்களுக்கு இந்த தண்ணி வரக்கூடாது, இந்த தண்ணி பாதாள சாக்கடை தண்ணி எங்களுக்கு வரக்கூடாது. வந்தால் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் தான். உங்களால் முடிஞ்சது பார்த்துக்குங்க. என் பேர் தவமணி.
வணக்கம், என் பேர் வந்து முஜிபுர் ரஹ்மானுங்க. இந்த ஏரியா இருக்கு இல்லையா, அது இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஏறத்தாழ ஒரு 50 வருஷமாக குப்பை கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த குப்பை குடோன் எடுக்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டம்லாம் பண்ணி 50 ஆண்டுக்கு அப்புறம் தான் இந்த குப்பை குடோனே எடுத்தாங்க. இப்போ இந்த இடத்த சுற்றி முத்தாம்பாளையம், ஐயங்கோயில்பட்டு, பொன்னாண்ணாமலை நகர், முத்தோப்பு, சித்தேரிக்கரை, ஒத்தவாடி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 3000 குடியிருப்பு இருக்குது. இவ்வளோ 3000 குடியிருப்பு இருக்கிற மக்கள் வாழ்கிற இடத்துல கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று அமைச்சிருக்காங்க. இங்கே மக்கள் வாழ்கிறதா வேணாமா? இந்த இடத்துல ஒரு ஸ்கூல் கொண்டு வரணும், இங்கே முத்தாம்பாளையத்தில் இருக்கவங்க இங்கே ஒரு ஸ்கூல் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இங்கேருந்து ஸ்கூலுக்கு வரணும்னா டவுனுக்கு தான் போகணும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். மக்கள் வர இதுக்கு முன்னாடி மீன் மார்க்கெட் வச்சாங்க. இன்னுமே இங்கே போர் போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக தண்ணி நுரதான் அடிக்கும். இங்கே இருக்கிற பசங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த சொரியாசிஸ் பிரச்சனை இந்த மாதிரி நிறையா இருக்குது. திரும்பியும் இந்த இடத்துல இருக்கவங்கள மக்களாக மதிக்கிறாங்களா என்னன்னே தெரியல. இந்த பாருங்க, குழி தோண்டி வச்சிருக்காங்க. கழிவு இங்கே விழுப்புரத்தில் இருக்க எல்லா வாட்டரும் இந்த இடத்துல வந்து இங்கே தான் சுத்திகரிக்க போகிறோம் அப்படின்றாங்க. இங்கே மக்கள் வாழ்றதா வேணாமா? அதான் பிரச்சனை. அதுக்காக தான் இந்த மறியல்.